ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் இந்த வருடத்தினுடைய மார்கழி மாதத்தினுடைய 27வது நாள் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்கின்ற அதி அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்துக்கு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் பல ஸ்ரீராமாயண மேற்கோள்களை காட்டி அருளியுள்ளார்கள். அதிலிருந்து இன்றைய தினம் ஒரு ரசமான உபமானத்தை பார்க்க உள்ளோம். 26வது பாசுரம் மாலே மணிவண்ணாவில் இந்த கோபிகைகள் அனைவரும் கிருஷ்ண பரமாத்மாவிடம் நோன்புக்கு தேவையான உபகரணங்களை பிரார்த்தித்து பெற்றார்கள். உபகரணம்னா டூல்ஸ், இன்ஸ்ட்ருமெண்ட்னு எல்லாம் கேட்டவுடன் கிருஷ்ணன் கேட்டானா, இவ்வளவுதானே உங்களுக்கு வேண்டியது, வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்க உடனே இவர்கள் அனைவரும், கிருஷ்ணா வந்த வேலை முடிஞ்சுது, நோன்பு நல்லபடியா முடிஞ்சுது, இப்போ நோன்புக்கான அந்த பரிசு, நோன்பு முடிஞ்சதுக்கான சன்மானங்களை எமக்கு தந்தருள்வாயாக என்று பிரார்த்தித்தார்கள். கிருஷ்ணனுக்கு தூக்கி வாரி போட்டது நமக்கும் தான். ஏன்னா முதல்ல இருந்து என்ன பாக்குறோம், இந்த நோன்பு பண்ணணுங்கிறதுக்காக தானே ஒவ்வொரு கோபிகையா எழுப்பி நந்தகோபருடைய கிரகத்துக்கு முன்னாடி போய் நந்தகோபர், யசோதை, பலராமர், நப்பின்னை என்று இவர்களை முன்னிட்டு கிருஷ்ணனை எழுப்பி நோன்புக்கு உபகரணம் எல்லாம் கேட்டு வாங்கிட்டு நோன்பே பண்ணாம நோன்பு முடிஞ்சுடுத்துட்டான். ஆனா இதானே தாத்பரியமும். முதல்ல இருந்து என்ன பார்த்துட்டு இருக்கோம், நோன்பு என்பது வெறும் ஒரு வியாஜம், ஒரு எக்ஸ்கியூஸ் தான். ஏன்னா இவர்களுக்கு தேவை கிருஷ்ணானுபவம். கிருஷ்ணனை எழுப்ப பண்ணறதுக்காக வந்தார்கள். அவன் எழுந்த உடனே அவன் நடையழகுக்கு ஒரு மங்களாசாசனம், இதோ இப்ப வந்து பேசிட்டான், என்ன வேணும்னு கேட்டான், உபகரணங்களை கொடுத்தானே, இப்ப கிருஷ்ணானுபவம் நடந்து கொண்டே இருக்கின்றதே. கிருஷ்ணானுபவம் கிடைச்சதுக்கு அப்புறம் நோம்பெல்லாம் என்னத்துக்கு, அதனால நோம்பெல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ சன்மானத்தை தா என்று கேட்டார்கள். என்ன சன்மானம் வேண்டும்னு மறுபடியும் ஒரு பெரிய லிஸ்ட். நீயும் நப்பின்னை பிராட்டியும் பூட்டிய ஆபரணங்கள், ஆடை, அணிகலன்கள் இவை அனைத்தையும் தந்துருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார்கள். அப்போ அதுல ஒரு கண்டிஷன் வேற போடுறா. அப்படி நீ கொடுக்கக்கூடிய அந்த சன்மானம், யாம் பெறும் சன்மானம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? நாடு புகழும் பரிசாக இருக்க வேண்டும் கிருஷ்ணா என்றார்கள். இப்போ நாடு புகழும் பரிசு அப்படின்னா நாடும் நகரமும் அடங்கிய உலகமெல்லாம் புகழும்படியாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டார்கள். பொதுவாகவே தாழ்மையான ஒருத்தர்கிட்ட இருந்து பரிசு வாங்கினா லோகமே இகழும். ஆனா கிருஷ்ண பரமாத்மா எப்பேற்பட்டவன், சர்வ சமாசிரயனாக இருக்கக்கூடியவன். அப்போ அனைவரும் அண்டி பெரும்படியாக உயர்ந்திருக்கக்கூடிய எம்பெருமான் அவன் கொடுக்கிற பரிசே உயர்ந்ததாகத்தான் இருக்கும். அதுலயும் நாடு புகழும்படி இருக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அப்போ நாடு புகழும்படி வேணும் ஒரு பரிசு அப்படின்னு கேட்டா இதுல ஏதோ ஒரு தற்பெருமைக்காக இப்படி கேட்கின்றார்களா, தனக்கு ஒரு புகழ் வருமேங்கிறதுக்காக கேட்கின்றார்களா, சுயநலத்துடன் கேட்கின்றார்களா என்றால் அது இல்லையான் காரணம். இப்போ எம்பெருமான் இப்படி உயர்ந்த பரிசு கொடுத்தானா நாடே புகழ போறது இல்லையா? அப்ப நாடே புகழறதுன்னா என்ன, நாட்டு மக்கள் எல்லாம் உனக்கு தெரியுமாடி அன்னைக்கு கிருஷ்ணன் அவ்வளோ பெரிய பரிசு அந்த கோபிகைக்கு கொடுத்தான் இப்படின்னு பேசிட்டே இருப்பா இல்லையா? அப்படி பேசும்பொழுது எதை பத்தி பேசுகின்றார்கள்? கிருஷ்ணனை பத்தியும் கிருஷ்ணானுபவத்தை செய்து கொண்டு அவன் செய்த காரியத்தை பத்தி, அந்த சம்பந்தத்தை பத்தி பேசுகின்றார்கள் இல்லையா? அப்போ நா படைத்த பயன் நிறைவேறியதே. நா படைத்த பயன் கிருஷ்ணானுபவம் செய்ய வேண்டும், பகவத் விஷயத்தை பேச வேண்டும் இல்லையா? அப்போ இந்த கொடுக்கக்கூடிய பரிசினுடைய ஏற்றத்தை பத்தி மக்கள் பேசும் பொழுது அவர்களுடைய நா படைத்த பயன் நிறைவேறுமே என்ற இந்த உயர்ந்த நோக்கத்தினால் நாடு புகழும் பரிசை நீ தர வேண்டும் என்று இந்த கோபிகைகள் அனைவரும் பிரார்த்தனை செய்தார்களாம். இது எப்படி அப்படின்னா, கொடுக்கக்கூடியவன் பெருமை வாய்ந்த கிருஷ்ண பரமாத்மா இல்லையா? இதே போல ஸ்ரீராமாயணத்திலும் கொடுத்தவன் யாருனாக்க பெருமை வாய்ந்த சர்வ சமாசிரயனாக இருக்கக்கூடிய ராமபிரான். அப்பொழுது அந்த பரிசை பெற்ற, நாடு புகழும் பரிசை பெற்றது யார் என்பதைத்தான் இப்பொழுது அனுபவிக்க போறோம். பொதுவா ஸ்ரீராமாயணத்தை எடுத்து பார்த்தாலே பல இடங்கள்ல ராமபிரான் பலருக்கு வள்ளலாக பரிசுகளை வழங்கியுள்ளான். அதுலயும் ரொம்ப குறிப்பிடத்தக்க இடம் எது அப்படின்னு கேட்டா, யுத்த காண்டத்தினுடைய கடைசி ஸ்ரீராம பட்டாபிஷேகத்தின் பொழுது பல பேருக்கு பலவிதமான பரிசுகளை ராமபிரான் வழங்குகின்றான். அந்த பட்டாபிஷேகத்துக்கு தேவர்கள் என்ன, ரிஷிகள் என்ன, முனிகள் என்ன, அது மட்டுமல்ல வானர சைன்யங்கள் என்ன, ராட்சசர்கள் என்று அனைவரும் கூடியிருக்க தக்க பரிசை வழங்கி கொண்டு வந்தான். அதிலேயே வால்மீகி முனியே காண்பிக்கிறார், பிராமணர்களுக்கு சஹஸ்ரசத் என்று லட்சக்கணக்கான கறவை மாடுகளையும் குதிரைகளையும் எருதுகளையும் தந்தானாம் ராமபிரான். அதே போல த்ரிஷத் கோடி ஹிரண்யா என்று 300 கோடி தங்க ஆபரணங்களை தந்தானாம் ராமபிரான். சுக்ரீவனுக்கு திவ்ய காஞ்சனீம் ஸ்ரஜன் என்று சாப்லெட்னு சொல்றோம் இல்லையா, அதை பரிசாக தந்தான். அங்கதனுக்கு அங்கதே வைடூரிய மணி என்று வைடூரியத்தால் செய்த தோள் வளையை பரிசாக தந்தானாம். இதே போல மைந்தா, த்விவிதா, நில, சுக்ரீவ என்ற வானரர்களுக்கு தக்க பரிசு என்ன, ஜாம்பவானுக்கு என்ன, விபீஷனுக்கு என்னன்னு இவ்வளவு பரிசுகளை வழங்கிய பொழுதிலும் இவை அனைத்தையும் மிஞ்சி நின்னதாக ஒரு பரிசு, நாடு புகழும்படி இருந்த அந்த பரிசு யாருக்கு கிடைச்சதுன்னு கேட்டா சாக்ஷாத் சிறிய திருவடியான அனுமனுக்கு. நம்ம எல்லோருக்கும் தெரியும், அப்பொழுது ராமபிரான் அனுமனுக்கு ஒரு அழகான முத்து மாலையை பரிசளித்தார் என்று. இப்போ இதற்கு என்ன ஏற்றம் அப்படின்னா, வழங்கக்கூடியவருடைய பெருமை, அதை பெறக்கூடியவருடைய பெருமை என்று இரண்டும் சேர்ந்ததனால்தான் அது நாடு புகழும் பரிசு. ஒருவன் கொடுத்தபடி என்ன, சிலர் பெரும்படி என்ன என்று இருக்க வேண்டியது. அப்போ இந்த பெற்றவனுடைய ஏற்றத்திலிருந்து ஆரம்பிப்போம். பெற்றது யாரு? சிறிய திருவடி. அவருக்கு என்ன ஏற்றம்? இதை பத்தி ஒரு தனி உபன்யாசமே வைக்கலாம். இருந்தாலும் சுருக்கமாக இரண்டு ஏற்றங்களை இப்பொழுது அனுபவிப்போம். இப்போ இந்த கொடுத்த பரிசு கொடுத்த இடமெல்லாம் யுத்த காண்டத்தினுடைய கடைசி சர்க்கமான பட்டாபிஷேகத்திலே நமக்கு கிடைக்கிறது. ஆனா இதே யுத்த காண்டத்தினுடைய முதல் சர்க்கம் எப்படி ஆரம்பிக்கிறதுனா, லங்கையிலிருந்து திரும்பக்கூடிய ஹனுமன் கண்டேன் சீதையைன்னு வந்தார் இல்லையா, அங்கிருந்து ஆரம்பிக்கிறது. கண்டேன் சீதையைன்னு வந்த அந்த அனுமனை பாராட்டும் விதம் தான் முதல் சர்க்கம் முழுக்க. ராமபிரான் அனுமனை கொண்டாடக்கூடிய இடம் தான் அந்த முதல் சர்க்கமே. அப்போ கண்டேன் சீதையைன்னு இவர் வரும் பொழுது நமக்கு என்ன விஷயம் தெரியுதுன்னா, ராமதூதனாக இவர் செய்த காரியம் வெற்றியை அடைந்தது என்பது நன்றாக உறுதியாக தெரிகின்றது.
இப்போ காரியத்தை ராமதூதனாக ஒரு ஊழியனாக இவர் சென்றார் இல்லையா? பொதுவாகவே இந்த வேலையாட்கள்னு பார்த்தா மூன்று விதமாக இருப்பார்கள். முதல்ல அதமன்னா சொன்ன வேலையை கூட செய்ய தெரியாத முட்டாளாக இருக்கிறது. மத்தியமன்னா என்ன வேலை சொல்றோமோ அதை மட்டும் செஞ்சுட்டு ஒரு ஓரமா உட்கார்ந்துட்டு இருக்கிறது. ஆனா உத்தமமான ஊழியனாக இருக்கக்கூடியவர் அனுமனாட்டம். எப்படின்னா நியுக்தேன கிருதம் ஹனுமதா என்று சொன்ன காரியத்தை, நியமித்த காரியத்தை செய்ததோடு மட்டும் அல்லாமல் எஜமானன் சொல்வதை மட்டும் செய்வதோடு நிறுத்தி விடாமல் அதற்கு அனுகூலமான பலவற்றையும் செய்பவர். ஏன்னா போனேன் சீதையை பார்த்தேன் வந்தேன் அப்படின்னு இல்லாத ராவணனுடைய அந்த ராஜ்யம் எப்படி இருக்கு, ராவணனையே சென்று அந்த சபையிலே சந்தித்து அவன் எப்பேற்பட்டவன், அவனுடைய சைன்யம் எவ்வளவு பெரிது, அந்த சைன்யத்தினுடைய பலம் என்ன, பலவீனங்கள் என்ன என்று இவ்வனைத்தையும் ஆராய்ந்து வந்தவர் இல்லையா? அப்போ அந்த தூதனுடைய ஒரு எக்ஸம்பிளிஃபைட் ஸ்டேட் அதுதான் ஹனுமன் காண்பித்தது. அப்போ அப்பேற்பட்ட உத்தமமான ஊழியன். இது அந்த பெற்ற பரிசை பெற்ற அனுமனுக்கான முதல் ஏற்றம். இரண்டாவது ஏற்றம் என்னன்னா ரொம்ப உருக்கமான சம்பவம். ராமபிரான் அனுமன் வரலேன்னா, சீதையை கண்டேன்னு சொல்லலைன்னா உயிரையே உற்றுப்பார். அவரே சொல்றாரே, க்ஷணமபி ந ஜீவேயம், சீதையை பிரிஞ்சு ஒரு க்ஷணம் என்னால உயிர் வாழ முடியாது. ஒருவேளை சீதை காணோன்னு வந்துடுத்துனா அந்த கடல்ல அவரே தன்னுடைய உயிரை மாய்ச்சுன்னு இருப்பார். அப்போ ராமபிரானுடைய உயிரை காத்தவர், கண்டேன் சீதையை என்று சொல்லி ராமபிரானுடைய உயிரை காத்தவர் அனுமான். அது மட்டும் அல்லையே, சுந்தரகாண்டத்திலே சீதையும் தன்னுடைய உயிரை விடுவதற்கு யத்னம் செய்த பொழுது அந்த நெருக்கடியான சூழ்நிலையிலே உயிர் துறக்கவிருந்த சீதையை அசோகவனத்திலே தக்க சமயத்திலே சமயோஜிதமாக ஸ்ரீராமாயண சரித்திரத்தை சொல்லி காத்தவர் இதே அனுமான். அப்போ ராமருடைய உயிரையும் காத்தார், சீதா பிராட்டினுடைய உயிரையும் காத்தார். ராமபிரானே தன்னுடைய திருவாக்காலே அருளி செய்கின்றார், என் உயிரை காத்ததோடு மட்டுமல்லாமல் அகஞ்ச ரகுவம்சஸ்ச லக்ஷ்மணஸ்ச மகாபலஹா வைதேஹ்யா தர்ஷனேநாத தர்மதா பரிரக்ஷிதா என்று என்னை காத்தபடியினால் என்னை ஒழிய ஜீவிக்காத அந்த பரதனையும் காத்து அவன் உயிரையும் காத்து இருவருக்கும் உஜ்ஜீவிக்க ஹேத்துவாக இருக்கக்கூடிய லக்ஷ்மணனையும் காத்து இதே போல சத்ருக்னனையும் காத்து ரகுகுலத்தையே காத்தவன் இந்த ஹனுமான். ரகுகுலம் நாசமடையாமல் காத்தவன் இந்த ஹனுமான் என்று கொண்டாடுகிறார். அப்போ ராமபிரான் உருக்கமாக சொல்லக்கூடிய வார்த்தைகள், அப்பா ஹனுமனு, நீ செய்த இந்த காரியத்துக்கு தலையல்லால் கைமாறலேன், பிரதிபலனா நான் எதை கொடுக்க முடியும் சொல்லு? வாழ்க்கை பூரா உனக்கு கடனாளியாக இருக்கும்படியாக, வாழ்க்கை பூரா உனக்கு இந்த காலதத்துவம் இருக்கும் வரை உனக்கு உழைக்கும்படியான ஒரு காரியத்தை அல்லவோ செய்திருக்கின்றாய். இப்போ நான் நாடையெல்லாம் துறந்துட்டு இந்த காட்டுக்கு வந்திருக்கேனே, உனக்கு கொடுக்கறதுக்குன்னு என்கிட்ட எதுவுமே இல்லை, அதனால என்னால இப்ப கொடுக்க முடிஞ்சது இந்த ஆலிங்கனம் மட்டும்தான்னு சொல்லி கட்டி பிடிச்ச ஆற தழுவினாராம் ராமபிரான். அதுதான் ஏஷ சர்வஸ்வ பூதஸ்து பரிஷ்வங்கே ஹனுமதா மயா காலமிமம் பிராப்பிய தத்தஸ்தஸ்ய மகாத்மனஹா என்று ஆறத் தழுவிக்கொண்டாராம். இதுதான் பெறக்கூடியவரான அனுமனுடைய ஏற்றம். இப்பொழுது அனுமனுக்கு இந்த பரிசை தர வேண்டும் என்று ராமபிரானும் சீதா பிராட்டியும் தீர்மானித்த அந்த சம்பவங்களை நோக்குவோம். இப்போ இந்த முத்து மாலைங்கிறது எப்போ நமக்கு தெரிய வருதுன்னா, இந்திரன் இதே பட்டாபிஷேகத்தின் பொழுது ராமபிரானுக்கு அதை பரிசாக அளிக்கின்றார். முக்தஹாரம் நரேந்திராய வதௌ ததௌ என்று இதே யுத்த காண்டத்தினுடைய 128வது சர்க்கத்துல நமக்கு கிடைக்கிறது. அப்போ அந்த இணையற்ற மாலையை பரிசாக பெற்ற ராமபிரான் உடனே அதை ராமாஹா பிரததௌ சீதாயை அனுத்தம அரஜே திவ்ய முக்தாஹாரம் என்று அதை சீதைக்கு தந்தருளினார். சீதை வாங்கி அதை அணிஞ்சுக்கிறா. அப்படி சீதை வாங்கும் பொழுது தன்னுடைய ஒரு திருக்கண்ணால் தன்னுடைய பர்த்தா கணவனான ராமனை நோக்குகின்றாள். மற்றொரு திருக்கண்ணால் வானரர்களுக்கு நடுவிலே இருக்கக்கூடிய சிறிய திருவடியை நோக்குகின்றாள். இப்படி மாறி மாறி கஞ்சாடை காட்டினாளாம் சீதா பிராட்டி. இதற்கு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் காட்டக்கூடிய ரசம் அதுல ஒரு, அதாவது கண்களாலேயே இருவரும் பேசிக்கொள்கிறார்கள், ராமபிரானும் சீதையும். ஆதர்ஷ திவ்ய தம்பதிகள் இல்லையா? இவள் என்ன திருவுள்ளம் வச்சுருக்காளோ அதை புரிஞ்சுக்க கூடியவர் ராமபிரான். அந்த கஞ்சாடையிலேயே பேசும்பொழுது சீதை சொன்னாலாம், அவனுக்கே இதை கொடுத்தால் ஆகாதோ அப்படின்னு இவ கேட்கிறாளாம். அதற்கு திருக்கண்களாலேயே ராமபிரான் பதில் சொல்கின்றானாம், நீயே சுபகே, சுபகேனாக்க அடியார் ஏற்றமறிந்து கொண்டாடுகைக்கீடான சௌலபியாதி குணங்கள், அந்த பாக்கியத்தை பெற்றவள் நீ. அப்போ அதெல்லாம் உன்னிடம்தான், சௌபாகியம் எல்லாம் உன்கிட்டதான் இருக்கு, அதனால நீயே பார்த்து கொடு அப்படின்னு சொன்னாலாம். இப்போ வாங்கக்கூடிய இடத்தில் நான் இருந்தா முதல்ல எனக்கு தான் கொடுத்துருப்ப, நாங்க இல்லைன்னா நீயே பார்த்து யாருக்கு எப்படி கொடுக்கணுமோ, எந்த அடியவரை எப்படி கவனிச்சுக்கணுமோ நீயே செய் என்றானாம் ராமபிரான் தன்னுடைய திருக்கண்களால. அதற்கு சீதை மறுபடியும் கண்களாலேயே பதில் சொல்கின்றார், ராமா உன்னுடைய திருவுள்ளம் இதுதானே, அதை நன்கு அறிந்து அதனால் தான் கொடுக்கின்றேன் என்றாளாம். அப்போ அந்த தக்க சமயம் வரும் பொழுது ராமபிரான் வெளிப்படையாக சொல்கின்றான், சுபகே பாமினி எஸ்ய துஷ்டாசி, சீதையே எவரை கண்டு எவருடைய காரியத்தினால் நீ மிகவும் சந்தோஷத்துடன் இருக்கின்றாயோ, எவரிடத்திலே உனக்கு பிரியம் இருக்கின்றதோ, எஸ்மின் அப்படின்னு சொல்லி ஒரு 10 குணங்களை அடுக்குகின்றார் ராமபிரான். இந்த குணங்கள் எல்லாம் யாருக்கு இருக்கோ அவருக்கு கொடுங்கிறார். இதுல இன்னொரு ரசம் என்னன்னா, இந்த மொத்த ஸ்ரீராமாயணமும் ஒரு பக்தன் எம்பெருமானுடைய கல்யாண குணங்களை, கோன்வஸ்மின் சாம்பிரதாம் லோகேன்னு எம்பெருமானுடைய கல்யாண குணங்களை சொல்வதாகத்தானே ஆரம்பிக்கிறது முதல் சர்க்கம் பாலகாண்டத்திலே. அதே ஸ்ரீராமாயணம் முடியும் பொழுது கடைசி சர்க்கத்திலே எம்பெருமான் ஒரு பக்தனுடைய குணங்களை கொண்டாடுவதாக அமைந்திருக்கு. அப்போ அவர் சொல்றார், யஸ்மின் தேஜஹா தேஜஸ், திருதிஹி அப்படின்னா உறுதியான நிலைப்பாடு, யசோ புகழ், தாக்ஷ்யம் லாவகம், சாமர்த்தியம் வினயம், நயஹானாக்க செயல்திறன் யோசனை செயல் அறிவு, பௌருஷம்னா ஆண்மை, விக்ரமோ வீரம் துணிவு, புத்தி, இதானி சர்வதா இவை அனைத்தும் யாரிடத்திலே இருக்கின்றதோ பிரதேகி ஹாரம் அவரிடத்திலே நீ இந்த ஆரத்தை தந்தருள்வாயாக என்று ராமபிரான் சீதையை சொல்ல சீதை தன்னுடைய குளிர்ந்த கடாட்சத்தினால் ஹனுமனை நோக்குகின்றாள். இப்போ சீதை அந்த மாலையை தரிச்சுன்னு இருக்கா இல்லையா, அதை அழகா களையரா சீதா பிராட்டி. அவமுச்சிய ஹாரம் ஆத்மனஹா கண்டாத் என்று அதை களைந்து ஹனுமனை நோக்கி அசிதேக்ஷணா ததௌ சா வாயுபுத்ராய என்று அவனுக்கு தந்தருளினாளாம். இதுதான் நாடு புகழும் பரிசு. ரொம்ப ரொம்ப உருக்கமான இடம். ஏன்னா இந்த இடத்துல ராமபிரானுடைய அந்த ஸ்பர்ஷம் மட்டுமல்ல, சீதையினுடைய ஸ்பர்ஷமும் பெற்று அனுமனுக்கு அந்த மாலை கிட்டியது. அதுதான் இங்க கோபிகைகள் சொல்றா, இதையே எடுத்து சொல்றது போல கோபிகைகள் சொல்றா, அவன் மட்டும் அணிந்து கொடுத்தால் அது வெறும் அணிகை, ஆனா பிராட்டியே நீ அணிந்து கொடுத்தால் அது நன்றாக அணிகை. ஆக நீயும் கடாட்சித்து உன்னுடைய ஸ்பர்ஷமும் அதிலே பட்டு எங்களுக்கு தந்துருள வேண்டும், அதை நாங்கள் நன்றாக அணிவோம், நாடு புகழும் பரிசாக கொண்டாடுவோம் என்று அருளி செய்தார்கள். நாளைய தினம் அடுத்த பாசுரத்துடன் சந்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.